ரெண்டு போல்ட்டு போடக்கூடாதா? ரெண்டு போல்ட்டு போடக்கூடாதா? அச்சு ஒரு இன்ச்சுக்கு மேலே இருக்கு. வீடியோக்காரனுக்கு வழி விடுங்கப்பா.
ரெண்டாம் தேதி ஓடிச்சு, அதுக்குள்ளே கொண்டு வருவீங்க. போட்டு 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 போட்டு. மானே அச்சு ஓட்டிக்க ட்ரைனிங்ல. இந்த ஓட்டு எதுக்கு போச்சுடா.
15 வண்டியா. இதுவரை பெரிய மாட்டு விதத்தில் 24 வண்டியா.
மெதா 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 மெதானே மெதானே.
பெரிய மாட்டு விதத்தில் இதுவரை 28 வண்டியா நடந்து வேண்டாமே.
போட்டு போட்டு.
ஒன்றல்ல இரண்டுல 15 வண்டியால் வேண்முவா முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை தேர்வு நினைவாக அஸ்வினி சேர்வார்.
மெதா மெதா மெதா. போட்டு லைட்டாக போட்டு போட்டு.
நல்லம்மா அண்ணே வேண்முவா பெருமை நல்லம்மா நினைவாக நல்ல தேவருடைய மாடு முதலாவதாக. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு ஒரு பிரதேசத்தில் 15 வடியால். இரண்டாவதாக மட்டங்குடி எட்டப்படி மேலும் பொன்குட்டப்பட்டி செல்லையா தேவார் வேண்முகனே. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு ஒரு பிரதேசத்தில் 15 வடியால். மூன்றாவதாக திருப்பப்பட்டி சாதனா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு ஒரு பிரதேசத்தில் 15 வடியால். வீடு கொண்டிருப்ப முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி மற்ற பைக்கில் போய் கோத்துக்கூடாது. முன்னாடி வந்துருங்க. என்ன கொஞ்சம் என்ன வண்டியா கூட்டி யாரையும் பேசிட்டு போயிட்டு தம்பி முன்னாடி வந்துருங்க. எல்லாம் முன்னாடி கோச்சுக்கிறாங்க. ஒன்றல்ல இருந்தா 15 வடிகள். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா மதுரை மாவட்டம் சூரக்கோட்டை இன்ஸ்பெக்டர் இளவரசர் ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானம்.
ஆ லெஃப்ட்டு. லெஃப்டில் இறங்க இறங்குங்க.
இரண்டாவதாக அதிகார வேங்கை சேர்வை நினைவாக சேர்ந்து அதிகார வேங்கை சேர்வை நினைவாக
இறங்கிங்க, போயிட்டு இறங்குங்க. ஆ போட்டேன். இந்தா கட்டுவான் அப்படியே. போட்டேன் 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 போட்டேன்.
மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மாவட்டமா, தேனி மாவட்டமா?
ம்
பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
நடுக்கோடு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் சூரக்குண்டு இன்ஸ்பெக்டர் சின்னடைக்கன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவோ
லவரஸ்.
சின்னடைக்கன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வெங்கி சேர்வாய். மூன்றாவதாக மன்றிருக்கிற மாவட்டம் பத்தங்கிட்டு வெட்டப்படி ஜெகநாதன். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் 4 வண்டிகள் தனியாக.
15 வடிகளிலே 4 வடிகள் கடுமையான போராட்டம்.
போட்டோம்.
போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கி சேர்வையா சூரக்குண்டு சின்னடைக்கனா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சூரக்குண்டு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கி சேர்வை நினைவாக அசிறுதன் சேர்வாய் வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக நல்லூர் தேவார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் சூரக்குண்டு சின்னடைக்க நினைவாக இன்ஸ்பெக்டர் இளவரசன். மூன்றாவதா மட்டைங்குடி எட்டப்பட்டி ஜெகநாதன் பொன்கொண்டுப்பட்டி செல்லையா தேவார். நான்காவதா தஞ்சை மாவட்டம் தஞ்சை திருமுருகன் ராயப்பன்பட்டி நேதாஜி நினைவாக 15 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
ஆ போட்டு போட்டு போட்டோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கி சேர்வை நினைவாக அசிறுதன் சேர்வை சூரக்குண்டு.
நல்லா போட்டாங்க, வழக்கெல்லாம் இல்லாமல்
ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக நல்ல தேவார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் சூரக்குண்டு சின்னடைக்கான் நினைவாக இன்ஸ்பெக்டர் இளவரசன். மூன்றாவதாக மட்டையூடி ஒட்டப்பட்டி ஜெகநாதன் பொன்கொண்டுப்பட்டி செல்லையா தேவார். நான்காவதாக தஞ்சை திருமுருகன்.
போட்டோம், லைட்டாக போடல, லைட்டாக போடல, லைட்டாக போடல.
15 வடிகளிலே 4 வடிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் ராமலிங்கபுரம் கிராமத்தார்கள் சார்பாக பால்குடை விழாவை முன்னிட்டு நடைபெறக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 15 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கி சேர்வை நினைவாக அசீர்வதன் சேர்வாய் நல்லம்மன் நினைவாக நல்லூர் தேவார். இரண்டாவதாக மட்டங்குடி வெட்டப்பட்டி ஜெகநாதன் பொன்குண்டுப்பட்டி செல்லையா தேவார். மூன்றாவதாக மதுரை. அப்ப அந்த பைக்கார கோச்சுக்கிற முன்னாடி வந்துருங்க. 3 பேர் வந்துருங்க. பைக் முன்னாடி போயிருங்க, வந்துருங்க. வேனை ஒட்டி வாங்க, வேன் மெதுவா போட்டோம்.
விட்டு போமா, இறக்கி போடல.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, தேனி மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் ராமலிங்கபுரம் கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு. மூணாம் மாடு பின்னாடி வர முன்னாடி வந்துருங்க. மூணாம் மாடு பின்னாடி வர முன்னாடி வந்துருங்க.
போட்டோம் போட்டு போட்டோம். ரைட்டில் ஏற்றி வைங்க. ரைட்டில் ரைட்டில்.
ம் போட்டேன். ஆ ஓட்டி மைல் கம்மியோ?
7. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி இலங்கை சேர்ந்த நினைவாக அசுரிதன் சேர்வாய் நல்லம்மாள் நினைவாக நல்ல தேவர் வேப்பங்குளம். இரண்டாவதாக மட்டங்கிரி ஒத்தப்பட்டி ஜெகநாதன், பொன்குண்டுப்பட்டி செல்லையா தேவர். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு சின்னடைக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் இளவரசன். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் திருமுருகன், தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டி நேதாஜி நினைவாக 4 வண்டிகள் தனியாக. அண்ணே அந்த ஹெல்மெட் வண்டியை விடுங்க, அவர் போடும். பெரிய மாட்டு வண்டி பதியத்திலே 15 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். அண்ணே வெள்ளை கொடி வச்சிருக்க வண்டி பின்னாடி வர பாருங்க, பைக்கு கூட பாருங்க. மூணாவது மாட்டுக்கு பின்னாடி பைக்ல வர அந்த பைக்கு நிப்பாட்டுங்க. வெள்ளக்குடி முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டம் போடுபா மேம்படுப்பா, ராமநாதபுரம் மாவட்டமா? 15 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசுரதன் சேர்வை வேண்மதுவா. தம்பி பைக் வந்துருங்க தம்பி, தம்பி அந்த 2 பைக் வந்துருங்க தம்பி, வேணாட்டி வாங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு கே பட்டி சந்திரனா, ஐயமத்தான்பட்டி மணி காளையா, என்டிப்பட்டி நவீனா, வெள்ளரிப்பட்டி திருஞானமா? 15 வடி. வீடியோ தம்பி, வீடியோ தம்பி கொஞ்சம் வாங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? வேண்மதாபுரம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசுரதன் சேர்வாய், நல்லம்மாள் நினைவாக நல்ல தேவார். இரண்டாவதாக மட்டங்கிரி ஒத்தப்பட்டி ஜெகநாதன், பொன்கொண்டுப்பட்டி செல்லையா தேவார். மூன்றாவதாக தஞ்சை திருமுருகன், ராயப்பன்பட்டி நேதாஜி நினைவாக. நான்காவதாக சூரக்குண்டு சின்னரைக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் இளவரசன்.
3 ஒன்றாயிருச்சாங்க.
3 வண்டிகள் தனியாக.
முதல் பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி சந்திரனா, ஐயமுத்தான்பட்டி மணி காளையா, என்டிப்பட்டி நவீனா, வெள்ளரிப்பட்டி நரசிங்கம்பட்டியை சேர்ந்த திருஞானமா. 15 வட்டிகளிலே 4 வட்டிகள் தனியாக. அண்ணே அண்ணே வேணாம் வருதுண்ணே, அண்ணே வேணாம் வருதுண்ணே, டிரைவருண்ணே அண்ணே லெப்ட் வருது, எங்கிட்டாவது இருக்கானே லெப்ட் நிப்பாட்டுண்ணே. நீ தம்பி பைக் யாரையா தட்டியா? அந்த காரை பாருங்க. பச்சை கொடி வந்துருச்சு, பச்சை கொடிக்குள்ள மாடு பிடிக்காதீப்பா. கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஓட்டாளி உள்ளோட்டி போய் ஒரு ஆள் பிடிச்சிக்கலாம், மற்ற ஆள் அந்த பிடிச்சிடாதீப்பா. அண்ணே 4 மாடு சொல்லுவாங்க திருப்பணம். பச்சை கொடி மாடு மாறாதீப்பா.
போட்டு தள்ளி போட்டு, லைட்டை தள்ளி போட்டு, கொஞ்சம் தள்ளி போட்டு நிப்பாட்டுங்க, இறங்கிறேன்.
போட்டா
ஏ மெதுவா. அதான் இறங்குல, இதோட போயிடும்.
போவா, அதில் போவா, அதை பார்க்கணுமா?
போட்டு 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 போங்க போங்க, காட்டிடுவோம். அப்படியே அப்படியே எதுக்கு காட்டுவோம்? மெதுவா மெதுவா போட்டோம், மெதுவா போட்டோம், மெதுவா. ஆ அப்படியே போட்டோம். மெதுவா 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 மெதுவா.
டேய் அடே நாலாவதுடா. நாலாவது நாலாவது.
போவா.
போட்டு முன்னாடி போட்டு.
மதுரை மாவட்டம்
போடு நடுக்கோடு அப்படியே போட்டு.
தேவர். இரண்டாவதாக அதிகாரி வேங்கை தேர்வு நினைவாக அசிரதர் சேர்வாய் வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக நல்லூர் தேவர் வேர்மிதுவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் தஞ்சை திருமுருகன் ராயப்பன்பட்டியை சேர்ந்த நேதாஜி நினைவாக 3 வண்டிகள் தனியாக.
மெதுவா மெதுவா மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, தேனி மாவட்டமா? 15 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பொற்கொண்டுபட்டி செல்லையா தேவர் மட்டஞ்சூட்டி வந்தப்பட்டி ஜெகநாதன். இரண்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்வு வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக நல்லூர் தேவர். மூன்றாவதாக தஞ்சை திருமுருகன். 3 வண்டிகள் தனியாக. வேண்படுப்பா வேண்படுப்பா வேண்படுப்பா
ஏய் பார்த்து பார்த்து பார்த்து, அங்க
இங்க பாருங்க ப்ரோ,
தம்பி வீடியோ போய் கவனிப்பு.
பார்க்காதீங்க.
அங்க பாருங்க ப்ரோ.
முதல் பரிசு பெறுவதற்கு மட்டஞ்சூட்டி ஒத்தப்பட்டி
காலைல விடுறது.
ஏ
ஜெகநாதன் பொன்குண்டுப்பட்டி செல்லையா தேவர்.
தொட்டுட்டாரு மச்சான் காலை.
இரண்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக நல்லூர் தேவர். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருமுருகன். 3 வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் ராமலிங்கபுரம் கிராமத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற 4ஆம் ஆண்டு பெரிய மாட்டுப்பட்டி பந்தயத்திலே 15 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டி செல்லையா தேவர் மட்டஞ்சூட்டி ஒத்தப்பட்டி ஜெகநாதன் போடுமே. இரண்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக சீர்தன் சேர்வாய் வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக நல்லூர் தேவர். மூன்றாவதாக கொண்டிருக்கின்ற தஞ்சை மாவட்டம் தஞ்சை திருமுருகா ராயப்பன்பட்டி நேதாஜி நினைவாக. முதல் பரிசு பெறுவதற்கு மணி காளையா சந்திரனா நவீனா? கடுமையான போராட்டம். 15 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் ராமலிங்கபுரம் கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற 4ஆம் ஆண்டு பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 15 வண்டிகள் வேண்மைவா.
மெதுவா மெதுவா மெதுவா.
15 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம் வேண்மைவா. அந்த பச்சை சட்டை பைக் யாரு? வெள்ளக்குடியா? முதல் பரிசு பெறுவதற்கு போட்டு போட்டு வேன் போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. கடுமையான போராட்டம். மட்டைச்சீட்டு ஒத்தப்பட்டியா அதிகரையா? மட்டைச்சீட்டு ஒத்தப்பட்டியா அதிகரையா? மீண்டும் முதலாவதாக மட்டைச்சீட்டு ஒத்தப்பட்டி ஜெகநாதன் பொன்கொண்டுப்பட்டி செல்லையா தேவன். இரண்டாவதாக கொண்டிருக்கிறார் சிறுதன் சேர்வாய் வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்லூர் தேவார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் தஞ்சை திருமுருகன். தஞ்சை திருமுருகன் ராயப்பன்பட்டி. தம்பி வீடியோ பைக் வந்துருங்க, வீடியோ பைக் வந்துருங்க, கொஞ்சம் கேப்ல வாங்க.
தம்பி அந்த பைக் யாரு வந்துருங்க தம்பி, வேணாட்டி வாங்க. நீங்க ரெண்டு பைக் வேணாட்டி வாங்க, இல்லாட்டி ஓரக்கட்டி நின்றுக்கிறீங்க. தம்பி அந்த கம்பி யாரு உங்களுக்கு வாங்க, வேணாட்டி வாங்க, இல்லாட்டி ஓரக்கட்டி நின்றுக்கிறீங்க.
அதான்
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மட்டங்கிட்டி ஒத்தப்பட்டி ஜெகநாதன், இரண்டாவதாக அதிகாரி வேங்கி சேர்வை, மூன்றாவதாக தஞ்சாவூர். 3 வண்டிகள் தனியாக. வீடியோ பைக்கு கொஞ்சம் வந்திருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கேப்ல வந்து எடுங்க. சிவகங்கை மாவட்டம் ராமலிங்கபுரம் கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக 4ஆம் ஆண்டு நடைபெற்ற நல்ல தேவர்.
நாலாவது வரணுமா?
நாலாவது தெரியாம நம்ம சொல்லக்கூடாது மேற்கொண்டு.
கொலக்கட்டப்பட்டி
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர், 3 வண்டிகள் தனியாக. நான்காவது பரிசு பெறுவதற்கு கொலக்கட்டைப்பட்டியா சூரக்குண்டு தர்மேந்திரனா கொலக்கட்டைப்பட்டி ராஜாவா.
பொதுவா சொல்லிட்டாரு ஓகேலா.
15 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மட்டங்கிட்டி ஒத்தப்பட்டி ஜெகநாதன் பொன்குண்டுப்பட்டி செல்லையா தேவர். இரண்டாவதாக அதிகாரி வேங்கி சேர்வை நினைவாக அசிரிதன் தேர்வை வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்லூர் தேவர். மூன்றாவதாக தஞ்சை திருமருகன் ராயப்பன்பட்டி நேதாஜி நினைவாக 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மட்டங்கிட்டி ஒத்தப்பட்டி ஜெகநாதன் சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டி செல்லையா தேவர். இரண்டாவதாக மானும்புதா விரட்டி பிடிங்க மான சார் இடது பக்கம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கி சேர்வை நினைவாக அச்சுதன் சேர்வாய் வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர். மூன்றாவது அமர்ந்திருக்கிற தஞ்சை திருமருகன் ராயப்பன்பட்டி நேதாஜி நினைவாக 3 வடிகள் தனியாக. அண்ணே மூணாவது மாடு பின்னாடி வர பைக்கு கொஞ்சம் கேப்ல வாங்க. உள்ளாட்டி இறங்கி இறங்கி மாட மாறுற பண்ணா நீங்க அடுக்க வண்டியில ஏற்றிவிடாதீங்க. வேன்மதா போடு, வேன்மதா போடு. 15 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மட்டங்கிட்டி வத்தப்பட்டி ஜெகநாதனா. உள்ளோட்டி வண்டியில இருக்கீங்க தம்பி, உள்ளோட்டி வண்டியில இருக்கீங்க. ஏர்போர்ட் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அதிகாரி வேங்கிய சேர்வாய். வேண்பா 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 வேண்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அதிகாரி வேங்கி சேர்வை நினைவாக சிறுதன் சேர்வாய். வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவார். தம்பி நீங்க வாங்க தம்பி, வீடியோக்காரர் தள்ளிட்டாய். வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மட்டங்கிட்டி வெட்டப்பட்டி ஜெகநாதன் பொன்குண்டுப்பட்டி செல்லையா தேவார்.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருமுருகன் ராயப்பன்பட்டி நேதாஜி நினைவாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வாய் நினைவாக அசிரிதன் சேர்வாய். வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக நல்ல தேவர் ஓட்டி வருகின்ற சாதி கே கே பட்டி சந்திரன் அஜித். போடுப்பா போடுப்பா போடுப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பொன்குண்டுப்பட்டி செல்லையா தேவர் மட்டைக்குட்டி ஒத்தப்பட்டி ஜெகநாதன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை திருமுருகன்.
வேனை மட்டும் ஓட்டு.
தம்பி வீடியோ போய் வந்துருங்க. யாரு தம்பி வீடியோ போய் வந்துருயா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வாய். வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு போடுபா வேண்படுப்பா வேண்படுப்பா வேண்படுப்பா. மதுரை மாவட்டம் மட்டைக்குடி ஒத்தப்பட்டி ஜெகநாதன் பொன்குண்டுப்பட்டி செல்லையா தேவர். போடுபா போடுபா வேண்படுப்பா.
அண்ணே ரைட்டில் ஏறினேன், ஒன்றை விடுறேன்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிக வேண்படுப்பா அதிகாரி வேங்கை
யார் இது?
வளையுத
சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வாய். நல்ல தேவர்.
வா.
ம்
இரண்டாவதாக
போட்டு அப்படியே ஏறுங்க.
நீ வந்தீங்கன்னா அப்புறம் உள்ள எல்லாம் பைக் வந்துடும். முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வார்.
ஆ போட்டோம் போட்டோம்
வேப்பங்குளம் தம்பி வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வந்திருக்க. வேப்பங்குளம் நல்ல நினைவாக நல்ல தேவார். போடுப்பா வேண்படுப்பா. இரண்டாவது பெறுவதற்கு மட்டங்குடி ஒத்தப்பட்டி ஜெகநாதன் பொன்கொண்டுப்பட்டி செல்லையா தேவார். மூன்றாவதாக தஞ்சை திருமுருகன் ராயப்பன்பட்டி நேதாஜி நினைவாக. மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். சாரதிகளை கவனம். வளைவு வந்துருச்சு. உள்வளைவுல போஸ்ட் மரம் இருக்கு. ஞாபகம் கேட்கப்பட்டி சந்திர ஞாபகம். உள்ளாட்டி வளைவுல வண்டி இறங்கி அமுக்குங்க. வேண்மைதான் போடும். முதலில் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிர்தன் சேர்வார். ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக நல்ல தேவார். ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன் அஜித். உள்வளைவுல போஸ்ட் மரம் இருக்கு. ஓட்டாளி உள்ளாட்டி போடுமா
போட்டு போட்டு போட்டு.
தம்பி பைக் முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வார். தம்பி பைக் வா, பைக் வா, வீட்டுக்கு வந்துருப்பா.
அண்ணே ஓட்டுறேன். அண்ணே பைக் ஓட்டு.
சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வார். தம்பி மத்த பைக் வா, பைக் வந்துரு. அதிகாரி வேங்கை சேர்வையா மட்டைக்குட்டி ஒத்தப்பட்டி ஜெகநாதனா? கடுமையான போராட்டம். கேகேபதி சந்திரனா ஈயமத்தான்பட்டி மணி காளையா? இரண்டு வண்டியும் தனியாக. வேண்மையா வேண்மையா நம்ம தான் சுத்தி போடணும். தம்பி பைக் வாங்க. நீங்க முடிய போற நேரம் பைக் வந்துருங்க. முதலில் எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு வேண்படுப்பா அதிகார வி.கே. சேர்வை நினைவாக அச்சுதன் சேர்வார். வேப்பமரம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவார். வேண்போடு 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 வேண்போடு. இரண்டாவதாக மட்டைப்பட்டி ஒத்தப்பட்டி ஜெகநாதன் பொற்கொண்டப்பட்டி செல்லையா தேவர். வேண்போடுப்பா வேண்போடு பாபா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வி.கே. சேர்வார். முதலில் எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு அதிகாரி வி.கே. சேர்வை நினைவாக அச்சுதன் சேர்வார். வேணும் ரைட். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி விஷயத்தில் முதல் பரிசினை தட்டிச்சிட்ட மாடு அதிகாரி வி.கே. சேர்வை நினைவாக.
அல
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் தஞ்சை திருமுருகன் ராயப்பன்பட்டி நேதாஜி நினைவாக ஓட்டி வருகிற சாரதி நவீன் சரவணா. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் தஞ்சை திருமுருகன். கடுமையான போராட்டம். மாசாவா
போட்டேன். அப்படின்னு பாடுங்க, லெஃப்ட்ல பாடுங்க, பாடுங்க சும்மா ரைட்டில் ரைட்டில் ரைட்டில்.
அரவிந்த் தானே? அரவிந்த் கர்மேந்திரி 5 ராஜா.